ஆக்சுவலாக அந்த படம் ஆரம்பிக்கும் போது தலைவா என்ன தலைவா தலைவரோட இது இப்போ இதில் வந்து ஒரு கேரக்டர் உனக்கு வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு விட்டார்.
ம்.
பட் எந்த கேரக்டர்னு சொல்லலை. நான் டக்குன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தேடினேன் வந்தேன்னு ஒரு படம் நடித்தேன், மொட்டை அடிச்சு, மிராண்டா கெட்டப் அது.
ம். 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 ம்.
அப்போ பிரபு சார் அதில் வந்து நானும் கௌதம் மொட்டை அடிச்சு நடித்தோம்.
ம். பிரபு சார் படம். ம்.
அந்த மொட்டை டைமில் டக்குன்னு இந்த வந்துருச்சு, இப்போ ஷூட்டிங் இருக்குது அப்படின்ட்டு சொன்னேன்.
ஓகே.
பக்குன்னு ஆயிடுச்சு. ஆஹா மொட்டை அடிச்சுக்கிட்டு ஈவினிங் வீட்டுக்கு தலைவர் மொட்டை, அது பரவாயில்ல இப்போ விக் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா விக் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கெல்லாம் வச்சுட்டு சௌந்தர்யா பக்கத்தில் போய் உட்காந்துன்னா பக்குன்னு ஆயிடுச்சு.
ம். ஆமா.
ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்போ அவங்க அப்படியே பார்க்குறேன், அவங்கள அப்படியே பார்க்குறாங்க. சுந்தர் சார் உட்காந்து சிரிக்கிறார்.
ம்.
அது எடுத்தது வந்து ரஜினி சாரோட மண்டபத்தில் ஷூட் பண்ணுறாங்க.
Okay. Okay.
நான் போய் உட்காந்துட்டு ஷார்ட் பண்ணி வெளியே வரேன்னா அங்கே இருக்கிறவங்களா என்ன எங்கள் தலைவர் கட்டிக்கு போகிற பொண்ணை போய் நீ உட்காந்து கட்டுக்கிறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, எப்படி இது அப்படின்றாங்க. அப்போவே சார் படம் சார் இருந்தாலும் நீ உட்காரக்கூடாதுல்ல அப்படின்றாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த சீன் எடுக்கும்போது எனக்கே மனசில் தோட்டுச்சு, எவ்வளோ பெரிய ஸ்டாரு நம்ம போய் தாலி கட்டுறோமே, டயட் இந்த கேரக்டரு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு சுந்தர் சார்.
ம்.
அவங்க உட்காந்துருக்க பக்கத்தில் பாவம், நான் அவங்களும் மறைஞ்சிட்டேன்.
ம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.